போட்டித் தேர்வுக்கான தமிழ் வினா விடைகள். சீர்திருத்த கருத்துக்களை முதன் முதலில் திரைப்படத்தில் புகுத்தியவர்? விடை ஏ உடுமலை நாராயணகவி. உரைநடையின் சிக்கனந்தான் கவிதை. ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனந்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார்? விடை சி கவிஞர் சுரதா. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஒன்று, மருதகாசி திரை கவி திலகம். இரண்டு, உடுமலை நாராயணகவி பகுத்தறிவு கவிராயர். மூன்று, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவி. நான்கு, கண்ணதாசன் குழந்தை மனம் கொண்ட கவிஞர் கவியரசு. விடை டி அனைத்தும் சரி என்பது ஆகும். நாமார்க்கும் குடியல்லோம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? விடை சி பாரதியார். பொறுத்துக. A Perunchithiranar, B Suratha, C Mudiyarasan, D Bharathidasan. மறுபுறம் காவியப்பாவை, குறிஞ்சித்திட்டு, கனிச்சாறு, தேன்மழை இதெல்லாம் கவிதை தொகுப்பு அவர்கள் எழுதிய நூல்கள். யார் யார் என்ன எழுதியிருக்காங்கிறத கவனிக்கணும். இப்போ முதல்ல நம்ம கண்டுபிடிக்க தெரியலைன்னாலும் பெருஞ்சித்திரனார் என்ன எழுதியிருக்காருன்னா கனிச்சாறு. மீதி எல்லாம் உங்களுக்கு குழம்புதுனாலும் இந்த மூணு இங்கே முதல்ல எங்கே வருதுன்னு பார்க்கணும். அது எதில் வருது? பி. மூணு நாலு ஒன்று ரெண்டு என்பதே சரியான விடை. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன் என்று பாடியவர் யார்? விடை டி முடியரசன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? விடை சி தேன்மழை. கண்ணதாசன் திரைப்பட பாடல் வாயிலாக மக்களுக்கு டேஸ் உணர்த்தினார். விடை ஏ மெய்யியலை உணர்த்தினார். கூற்றுகளுக்கு சொந்தக்காரர் யார்? ஒன்று மீ சு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். ரெண்டு பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களுள் மூத்தவர். விடை சி முடியரசன் என்பதாகும். இசையமுது என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பி பாரதிதாசன். பெண்களுக்கு எது முதன்மையானது என்று பாரதிதாசன் கூறுகிறார்? விடை ஏ கல்வி. பொறுத்துக. ஏபிசிடி விளைவுக்கு, அறிவுக்கு, இளமைக்கு, புலவர்க்கு. விடை எதுன்னா பி தான். மூன்று நான்கு ஒன்று ரெண்டு. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோள், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல் என்பது சரியான விடை. புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம்? விடை ஏ பாரதியின் வசன கவிதை. பொருத்தி காட்டுக.
A Panchali Sabatham, B Swadesamitran, C Puthiya Aathichoodi, D சிந்துக்கு தந்தை. மறுபுறம் குழந்தைகளுக்கான பாட நீதி பாடல், பாராட்ட பெற்றவர், இதழ், காவியம். அதுக்கு சரியான விடை சி, அதாவது பாஞ்சாலி சபதம் காவியம், சுதேசமித்திரன் இதழ், புதிய ஆத்திச்சூடி குழந்தைகளுக்கான நீதி பாடல், சிந்துக்கு தந்தை பாராட்ட பெற்றவர். இதுதான் சரியான விடை. விடை வந்து நான்கு மூன்று ஒன்று ரெண்டு என்பதாகும். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்ற பாடலை இயற்றியவர் யார்? விடை பி கவிமணி என்பதாகும். வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை பாடியவர் யார்? விடை பி பாரதியார். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஏ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சாகித்ய அகாதமி வெளியிட்ட தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற நூலிலும் தென்மொழிகள் புத்தக வெளியீட்டுக் கழகம் வெளியிட்ட புது தமிழ் கவி மலர்கள் என்ற நூலிலும் மற்றும் பற்பல தொகுப்பு நூல்களிலும் யாருடைய பாடல் இடம்பெற்றுள்ளது? விடை பி வாணிதாசன். இலக்கியம், வெண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? விடை டி சுப்புரத்தினதாசன். கவிஞர்கள் வாழ்ந்த வருடங்களில் எது தவறு? விடை சி கவிமணி. இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு என்பது. பொறுத்துக: மயிலாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம், தெருக்கூத்து. மறுபுறம் கரகாட்டத்தின் துணையாட்டம், கம்பீரத்துடன் ஆடுதல், வேளாண்மை செய்வோரின் கலை, தமிழரின் வீரத்தை சொல்லும் கலை. மயிலாட்டம். இந்த விடை சி ஒன்று ரெண்டு நான்கு மூன்று என்பதே சரியான விடையாகும். தக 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 தத்தத்த தத்தத்தக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெறுக என்ற தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்யும் நூலாசிரியர் நூல் பி அருணகிரிநாதர் திருப்புகழ். சங்கோடு தாரை காளம் தளங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்ட விரியன் துடி திமிலை தட்டி என்ற வரி இடம்பெற்ற நூல் என்ன? விடை ஏ பெரிய புராணம். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் யார்? கு அழகிரிசாமி. விடை ஏ. நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? விடை பி வெற்றி வேற்கை. தாரா பாரதியின் நூல்களுள் மாறுபட்டதை தேர்ந்தெடுக்க. விடை சி தேன்மழை. செப்புத் திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது? விடை டி சோழர் காலம். கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல்? விடை சி ஒரு கிராமத்து நதி.
ஒரு மொழியை பயன்படுத்துகின்றவர்களின் எண்ணங்கள் அம்மொழியில் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். மொழியின் தன்மை மக்களின் பண்பாட்டை சார்ந்திருப்பது இயற்கையே. மக்கள் அறிவுள்ளவராக இருந்தால் அவரது மொழியும் அவ்வாறே அமையும். யார் கூற்று? விடை டி காந்தி. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று கூறியவர்? விடை சி மு வரதராசனார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.